ஆபத்து காலத்துல யார் காப்பாத்துவா? நொந்து போன நேரத்துல யார் காப்பாத்துவா? பெருமாள் தான் காப்பாத்துவார்னு பாடுறார். அந்த ராமர் ராவணனை வதம் பண்ணார், ஆஞ்சநேயர் மகிராவணனை வதம் பண்ணார். கோக்கபரி கோக்கபரி ஒய்யார மை முகமுனகளெல்ல మొలచిన టుండే. சுவாமி தாயாரோட மிளிரக்கூடிய அழகந்த நிலா வெளிச்சத்துல என்னமா இருக்கு, அந்த ஜொலி ஜொலிப்புல அந்த ஜோதியில நானும் ஐக்கியமாறேன்னு பாடுறேன். பணக்காரன், ஏழை, பாமரன், பண்டிதன், எந்த சமூகம் எல்லாருக்கும் பகவானுடைய அனுகிரகம் உண்டுன்னு. ஈரேழு லோகங்களுக்கு யாரு படி அளக்கிறானோ அந்த நாராயணனே எனக்கு திக்கு. ஆபத்து காலத்துல யார் காப்பாத்துவா? நொந்து போன நேரத்துல யாரு காப்பாத்துவா? பெருமாள் தான் காப்பாத்துவார்னு பாடுறார். அந்த கையில மறுபடியும் கட்டின உடனே ఆకడి వేళల అలపైన వేళల ఆకడి వేళల అలపైన వేళల తేకువ హరినామమే దిక్కుమరిలేదు ఆకడి వేళల అలపైన వేళల తేకువ హరినామమే దిక్కుమరిలేదు ఆకడి వేళల. కొరమాలియున్న వేళ కులము చెడిన వేళ సరవెడి యొరులచే జీకిన వేళ ఒరపైన హరినామ ముక్కటగతి కాగా ఒరపైన హరినామ ముక్కటే గతి కాగా మరిచి తపిననైనా మరిలేదు తెరగో మరిచి తపిననైనా మరిలేదు తెరగో గడి వేళల అలపైన వేళల பாடுற. ஆபத்தை வச்சின வேளை, ஒரு கஷ்டம் வந்தா என்னை யார் காப்பாத்துவா? ஒரு துரதிருஷ்டவசமான விஷயம் நடந்ததுன்னா யார் காப்பாத்துவா? வாசல்ல கடங்காரனே வந்து நின்னா என்னை யாரு காப்பாத்துவா? பெருமாளே ஆபத் பாந்தவா, நீ தான் என்னை காப்பாத்தணும் அப்படின்னு ரொம்ப அழகா பாடுறார். பக்தியோட நம்பிக்கையோட திக்கற்றவருக்கு தெய்வமே துணைன்னு உருகி பாட சங்கிலி மறுபடியும் அவிழ்ந்து போன உடனே தான் ராஜாக்கு புரிஞ்சுது, சுவாமியும் உங்க பக்திக்கு நிகர் இல்லை, ஸ்ரீனிவாசனுடைய கருணைக்கும் ஈடு இணை இல்லைன்னு சொல்லி என்னை மன்னிச்சிருங்கோ, இந்த ராஜ்யம் உங்களோடது, உங்கள்கிட்டயே இந்த ராஜ்யத்தை கொடுத்துட்றேன், நான் எங்கேயாவது அப்படியே தீர்த்த யாத்திரையா போறேங்கிறான். திரும்பி போற வழியில தான் அனுதினமும் ஆராதனை பண்ற சுவாமி விக்கிரகத்தை தொலைச்சுட்டார் அன்னமையா.
ஆஞ்சநேயரை பிரார்த்தனை பண்ணி அது மறுபடியும் கிடைக்கிறது. அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் மேல நிறைய கீர்த்தனங்கள் பாடுறார். ஒரு கீர்த்தனையில ராமரையும் ஹனுமாரையும் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி பாடுறார். ராமர் ராவணனை வதம் பண்ணார், ஆஞ்சநேயர் மகிராவணனை வதம் பண்ணார். ராமர் சகல வித்தியைகள் சாஸ்திரத்துக்கும் இருப்பிடமா இருக்கார், ஆஞ்சநேயர் நவவியாக்கரண பண்டிதரா இருக்கார். அப்படின்லாம் அழகா பாடுறார். பிரம்மோற்சவம் ஒரு சமயம் வருஷா வருஷம் நடக்கும். அந்த வருஷம் திருமலையில அந்த நவராத்திரி நேரத்துல விமர்சையா நடக்க நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு ஒரு வாகனத்துல சுவாமி வருவார் இல்லையா? இப்பவும் அந்த பிரம்மோற்சவ காலத்துல அந்த ஊர்ல மாவிளக்கு போட மாட்டா, ஏன்னா பெருமாளே உற்சவரா வந்துட்டு இருக்காருங்கிறதுனால. இந்த பிரம்மோற்சவ காலங்கள்ல வாகனத்துல வரும்போது அப்பதான் பாடுறார். ஒரு வாகனத்தை பார்த்து ஊக்க பரி கோக்க பரி ஒய்யாரம்மை, ஓக்க பரி கோக்க பரி ஒய்யாரம்மை, முகமுனகளெல்லாம் మొలచిన టుండే, ஓக்க பரி கோக்க பரி ஒய்யார மை. இந்த கற்பூர அந்த அழகோட இந்த சுவாமி தாயாரோட மிளிரக்கூடிய அழகு அந்த நிலா வெளிச்சத்துல என்னமா இருக்கு, அந்த ஜொலி ஜொலிப்புல அந்த ஜோதியில நானும் ஐக்கியமாறேன்னு பாடுறேன். அப்போ அந்த நேரத்துல ஒரு சமயம் திருக்குலத்தை சேர்ந்த ஒருத்தர் சுவாமி தரிசனத்துக்கு வரார். அப்ப எல்லாரும் சொல்றா, நீங்களாம் கோவிலுக்குள்ள வரக்கூடாது அப்படிங்கிறா. இப்ப அன்னமையா சொல்றார், சுவாமி எல்லாருக்கும் சமம், எல்லாருக்குள்ளேயும் பிரம்மம் ஒண்ணுதான் இருக்கு, இதை போய் விட்டுட்டு இவா வரலாம் அவா வரலாம் பணக்காரன் வரலாம் பாமரன் வரக்கூடாதுங்கிறதுலாம் ஒன்றும் இல்லை. ஒரு மகா வருஷத்தினுடைய தூற்றல் போல பணக்காரன் ஏழை பாமரன் பண்டிதன் எந்த சமூகம் எல்லாருக்கும் பகவானுடைய அனுகிரகம் உண்டுன்னு.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.